வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவுல பார்க்க போறோம். என்ன டாபிக் அப்படின்னா, ஏகப்பட்ட கருத்து கணிப்பு முடிவுகளை நம்ம வந்து அடிக்கடி பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா எலெக்ஷன் டைமா எல்லா முன்னணி சேனல்ஸும் கருத்து கணிப்பு எடுத்து முடிவுகளை வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. எல்லா சர்வே முடிவுலையும் ஒரு ரிசல்ட்டை நம்ம வந்து பார்க்க முடியுது. வரக்கூடிய மக்களவை தேர்தலில் மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி அவர்கள் தான் பிரதமர் ஆவாரு, தேசிய ஜனநாயக கூட்டணி தான் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு எல்லாமே சொல்றாங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு பாஜக modi ஸ்ட்ராங்கா வந்து இருக்காங்க. modi இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கிறதுக்கான காரணம் என்ன தெரியுமா? அவருடைய மக்கள் நல திட்டங்கள், ஸ்வச் பாரதா இருக்கட்டும், இல்ல ஆவாஸ் யோஜனாவா இருக்கட்டும், இல்ல பிரதான் மந்திரி கிசான் சம்மான் நிதி யோஜனா, இது போன்ற காமன் பீப்புள் வந்து பயனடையக்கூடிய வகையில அந்த ஸ்கீம்ஸ் எல்லாம் இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்கும்போது, இது எல்லாத்தையும் தாண்டி மிக முக்கியமானது என்ன தெரியுமா? நம்ம இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கை, நம்ம இந்தியாவுடைய அந்த ராஜதந்திர ரீதியிலான அந்த ஆக்ஷன்லாம் இருக்குல்ல, இது இன்னொரு மிக முக்கியமான காரணமாக நம்ம சொல்லியே ஆகணும். ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்குங்க. என்ன சம்பவம் அப்படின்னா, 26ஆம் தேதி 10ஆம் மாசம் 2023 கத்தார் கோர்ட் இருக்காங்களே, அவங்க ஒரு தண்டனை விவரத்தை அறிவிக்கிறாங்க. என்ன தண்டனை விவரம் தெரியுமா? நம்ம இந்தியாவுடைய கடற்படையை சேர்ந்த முன்னாள் அதிகாரிகள் 8 பேருக்கு மரண தண்டனை வந்து விதிக்கிறாங்க கத்தார் நீதிமன்றம். எதுக்காக மரண தண்டனை அப்படின்னா, இவங்க இஸ்ரேலுக்காக கத்தாரை வந்து உளவு பார்த்திருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டின் அடிப்படையில 8 பேருக்கு மரண தண்டனை விதிக்கப்படுது. 8 பேரும் இந்தியர்கள், இந்தியாவுடைய நேவி இருக்குல்ல, அதுல வேலை பார்த்தவர்கள், முன்னாள் கடற்படை அதிகாரிகள். இது எப்ப? 26ஆம் தேதி 10ஆம் மாசம் 2023 மத்திய அரசாங்கம் களமிறங்குறாங்க. பிரதமர் modi அவர்கள் கத்தாருக்கு வந்து போறாரு. கத்தாருடைய சீஃப் இருக்காரு பாத்தீங்களா, அவரை பார்த்து பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்துறாரு. பிறகு என்ன நடக்குது அப்படின்னா, 28ஆம் தேதி 12ஆம் மாசம் 2023, சரியா 2 மாசத்துக்கு பிறகு டெத் பெனால்டி வந்து அறிவிக்கப்பட்டுச்சு பாத்தீங்களா, அது சிறை தண்டனையாக வந்து குறைக்கப்படுது. அந்த சிறை தண்டனையுடைய டேர்ம் வந்து 3 வருஷத்துல இருந்து 25 வருஷம் வரைக்கும். ஓகே, சில பேருக்கு 3 வருஷம் சிறை தண்டனை, 1-2 பேருக்கு 25 வருடம் வரைக்கும் சிறை தண்டனை இப்படி வந்து விதிக்கப்படுது. அப்ப டெத் பெனால்ட்டியிலிருந்து சிறை தண்டனையாக வந்து குறைக்கப்படுது. பிறகும் நம்ம மத்திய அரசாங்கம், வெளியுறவு மினிஸ்ட்ரி சும்மா இல்ல, தொடர்ந்து கத்தார் கவர்மெண்ட் கிட்ட பேச்சுவார்த்தை வந்து நடத்துறாங்க. இது பெரிய தண்டனை, அவங்க அப்படியெல்லாம் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்ணி இப்ப என்ன தெரியுமா நடந்திருக்கு? நேத்து அந்த 8 இந்தியர்களும் மரண தண்டனை விதிக்கப்பட்டு குறைக்கப்பட்ட சிறை தண்டனையால் விதிக்கப்பட்ட அந்த 8 இந்தியர்களும் இப்ப சேஃபா நாடு திரும்பி இருக்காங்க. 8 பேரையும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க கத்தார் நீதிமன்றம், கத்தார் கவர்மெண்ட் அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான தகவல் கிடைச்சிருக்கு. அந்த 8 பேர் என்ன தெரியுமா சொல்றாங்க? நரேந்திர மோடி அவர்களுடைய நேரடி தலையீடு காரணமாக தான் இது சாத்தியமாயிருக்கு. நரேந்திர மோடி அவர்கள் இல்லை அப்படின்னா இந்நேரம் எங்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு அந்த ரிலீஸ் ஆன 8 பேரும் சொல்றாங்க. இதுதான் மோடி அவர்களுடைய அந்த பாப்புலாரிட்டிக்கு மிக முக்கியமான காரணமாக நான் வந்து பாக்குறேன். ஏன்னா இன்னைக்கு உலக அளவுல மிக ஃபேமஸான ஒரு லீடரா வந்து இருக்காரு. இந்தியா மிகவும் அசுர வேகத்துல வளரக்கூடிய ஒரு நாடா இருக்கு பொருளாதாரத்துல. அதனால தனக்கு இருக்கக்கூடிய பவரை வந்து பயன்படுத்தி, வெளியுறவு கொள்கையை பயன்படுத்தி கஷ்டத்துல இருக்கக்கூடிய இந்தியர்களை சேஃபா மீட்டு நம்ம நாட்டுக்கு வந்து கூட்டிட்டு வரதுல மோடியை வந்து அடிச்சுக்க முடியாது. இப்படிதான் உக்ரைன் ரஷ்யாவுடைய போர் நடக்கும்போது போரை ஸ்டாப் பண்ணி, புதின்கிட்ட பேசி போரை ஸ்டாப் பண்ணி நம்ம இந்திய மாணவர்களை சேஃபா நாட்டுக்கு வந்து கூட்டிட்டு வந்தாரு. இதெல்லாம் நம்மளுக்கு வந்து நிச்சயமா ஞாபகம் இருக்கும். இப்ப தமிழகத்துல பாத்தீங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமியா இருக்கட்டும், இல்ல ஸ்டாலின் அவர்களா இருக்கட்டும், மோடி அவர்களை இப்ப விமர்சனம் பண்றாங்க. திமுக ஆரம்பத்துல இருந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. அதிமுக இப்ப புது என்ட்ரி, பாஜக உடனான கூட்டணியில இருந்து நாங்க விலகுறோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்களா. இப்ப தமிழகத்துல எப்படி அரசியல் பண்றது அப்படின்னா, சரி பாஜக எதிர்ப்பு, திமுக மாதிரி நம்மளும் பாஜக எதிர்ப்பு அரசியலை பண்ணலாம் அப்படின்னு இப்ப முடிவு எடுத்திருக்காங்க. CV Shanmugam அவர்கள், கடம்பூர் ராஜு அவர்கள்லாம் சமீபத்துல ஒரு பேட்டி கொடுத்திருந்தாங்க. இந்த 10 வருட பாஜக ஆட்சியில தமிழர் நலனுக்காக எதுவுமே நடந்ததில்லை, ஒரு விஷயம் கூட நடந்ததில்லை அப்படின்னு அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் பேசியிருக்காங்க. இன்னொரு பக்கம் திமுகவுடைய RS Bharathi அவர்கள் என்ன பண்ணியிருக்காருன்னா, நேற்று ராமேஸ்வரத்துல ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்காரு. இது மாதிரி பாஜக அரசாங்கம் மீனவர் நலனுக்காக எதுவுமே பண்ணல, மீனவர்களை இன்னும் இலங்கை கடற்படை வந்து தொடர்ந்து டார்ச்சர் வந்து பண்ணிக்கிருக்கு, ஸோ அதை கண்டும் காணாத மாதிரி மத்திய அரசாங்கம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்காங்க. 2014 அக்டோபர் 30ஆம் தேதி, அதாவது நரேந்திர மோடி அவர்கள் பிரதமரான அந்த ஃபர்ஸ்ட் வருஷம் என்ன தெரியுமா நடக்குது? இலங்கை நீதிமன்றம் 5 இந்தியர்கள், குறிப்பா நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் 5 பேரும், 5 பேருக்கு ஒரு தண்டனை வந்து அறிவிக்கிறாங்க. 5 பேருக்கும் மரண தண்டனை வந்து அறிவிக்கிறாங்க. இது எப்ப நடந்துச்சு? 2014 அக்டோபர் 30. எதுக்காக மரண தண்டனை அப்படின்னா, ட்ரக் டிராபிகிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது போதைப் பொருளை வந்து கடத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு 5 தமிழர்களுக்கு மரண தண்டனையை இலங்கை நீதிமன்றம் விதிக்கிறாங்க. இப்ப நம்ம ஊர்ல மரண தண்டனை வந்து விதிக்கப்பட்டுச்சு அப்படின்னா குடியரசுத் தலைவருக்கு ஒரு அதிகாரம் இருக்கு. குடியரசுத் தலைவர் கருணையின் அடிப்படையில அவர் வந்து பாடன் பண்ணலாம், மன்னிச்சு வந்து விடலாம். அது குடியரசுத் தலைவருக்கு இருக்கக்கூடிய, பிரசிடென்ட்டுக்கு இருக்கக்கூடிய அதிகாரம். அதே மாதிரி ஸ்ரீலங்கன் பிரசிடென்ட்டுக்கும் அது போன்ற அதிகாரம் இருக்கும். அங்க இருக்கக்கூடிய மரண தண்டனை விதிக்கப்பட்டவர்களுக்கு அங்க இருக்கக்கூடிய பிரசிடென்ட் வந்து மனசு வச்சா விட்டுறலாம், அந்த அதிகாரம் வந்து அவருக்கு இருக்கு. இப்ப பிரதமர் மோடி என்ன பண்றாரு? 2014 அக்டோபர் 30 இந்த தண்டனை வந்து விதிக்கப்படுது. 2014 நவம்பர் 10ஆம் தேதி என்ன பண்றாரு அப்படின்னா, அப்ப ஸ்ரீலங்காவுடைய பிரசிடென்டா இருந்த மஹிந்த ராஜபக்சே இருக்காரு பாத்தீங்களா, அவர் கூட பேச்சுவார்த்தை வந்து நடத்துறாரு. இது மாதிரி அந்த 5 இந்தியர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்படுது, அவங்க போதை பொருள்லாம் வந்து கடத்தல, ஸோ தவறான ஒரு குற்றச்சாட்டின் அடிப்படையில் இதை வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வந்து பேசுறாரு. இது எப்ப? 2014 நவம்பர் 10ஆம் தேதி. பிறகு 2014 நவம்பர் 19ஆம் தேதி ஸ்ரீலங்கன் பிரசிடென்ட் அந்த மரண தண்டனை வந்து விதிச்சாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு விடுதலை வந்து அறிவிக்கிறாரு. அவங்கள வந்து மன்னிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு விடுதலை அறிவிக்கிறாரு ஸ்ரீலங்கன் பிரசிடென்ட். அப்ப மரண தண்டனை விதிக்கப்பட்ட 5 தமிழர்களை சேஃபா மீட்டு நம்ம தாயகம் கூட்டிட்டு வராரு பிரதமர் modi அவர்கள். இப்போ வந்து திராவிட கட்சிகள் தமிழர்களுக்கு ஒரு நலனையாவது பண்ணியிருக்காங்களா, மீனவர்களுக்கு ஒரு நலனையாவது பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு திராவிட கட்சிகள் அரசியலுக்காக கேள்விகளை வந்து எழுப்புறாங்க அப்படிங்கிறதான் பாஜகவினருடைய பிரதான குற்றச்சாட்டா இருக்கு. இப்ப புரியுதா ஏன் வந்து modi ஸ்ட்ராங்கா இருக்காரு அப்படின்னா, ஒன்னு அவருடைய ஸ்கீம்ஸ், ரெண்டாவது இந்த 10 வருடம் அவருக்கு எதிராக எந்த ஒரு கரப்ஷன் சார்ஜும் முன்வைக்க முடியல. அவர் மட்டும் கிடையாது, அவருடைய கேபினட்ல இருக்கக்கூடிய யாரு மீதும் ஊழல் குற்றச்சாட்டை வந்து முன்வைக்க முடியல. இது ரெண்டு. மூணாவது என்ன அப்படின்னா, இது போன்று டிப்ளமசி, இது மாதிரி ராஜதந்திர ரீதியான நடவடிக்கைகள், வெளியுறவு கொள்கை, ஸ்ட்ராங் வெளியுறவு கொள்கை, பொருளாதார கொள்கையெல்லாம் modi யுடைய பாப்புலாரிட்டியை மேலும் மேலும் அதிகரிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். இதை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய்ஹிந்த்.